கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்பதாவது வசனம். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. ஒரு வாலிபனுடைய வாழ்க்கையை சுத்தமான பாதையிலே தன்னுடைய அவயவங்கள் ஐம்புலன்களும் இருதயம் முழுவதும் சுத்தமாய் இருப்பதற்கு காரணமே இந்த வேத வசனம் என்பதை குறித்து இங்கே தியானிக்கிறோம். வீட்டை சுத்தம் பண்ணுகிறோம், அதற்கு பலவிதமான டெட்டால் போன்ற ஆயில்களெல்லாம் போட்டு நம்ம வீடை சுத்தம் பண்ணுறோம், துணியை சுத்தம் பண்ணுறோம், பல்லை சுத்தம் பண்ணுறோம், உடம்பை சுத்தம் பண்ணுறோம், எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறோம், புறத்தோற்றத்தை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறோம். ஆனால் அந்த அகத்தோற்றத்தை நாம் சுத்தம் பண்ணுவதற்கு இந்த வேத வசனம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு தாத்தா தன்னுடைய பையன்கிட்ட சொன்னார், தம்பி டெய்லி பைபிளை படிப்பா, டெய்லி வேதத்தை படிப்பா படிப்பான்னு சொல்லிகிட்டே இருந்தார். தாத்தா என்ன தாத்தா நீங்கள் பாட்டு பைபிளை படிங்க படிங்க, நீங்கள் தான் படிச்சுட்டு தான் இருக்கிறீங்க, உங்கள் லைஃப்பில் நான் என்னத்தை பார்க்குறேன், நீங்கள் அப்படியே தான் இருக்கிறீங்க, என்ன தாத்தா அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே இந்த பையனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு சொல்லி ஒரு ஜல்லடை, அதாவது அடுப்புக்கறி அள்ளுன ஜல்லடை, அது சின்ன சின்ன ஓட்டை, அந்த ஜல்லடையை கொடுத்து, தம்பி இதில் போய் தண்ணி கொண்டுட்டு வா அப்படின்னாரு. தாத்தா என்ன தாத்தா போய் இந்த ஜல்லடையில் தண்ணி கொண்டுட்டு வர சொல்கிறீங்க, அது ஒரே அழுக்காக இருக்குது தாத்தா, ஒரே கறி அடுப்பு கறி ஃபுல்லாக படிஞ்சிருக்கு தாத்தா, தண்ணி கொண்டுட்டு வாயேன் அப்படின்னாராம். முதல்ல போய் கொண்டுட்டு வந்தான். கொண்டுட்டு வந்தபோது அந்த தண்ணியெல்லாம் சிந்திருச்சு, வழி நடுவுக்க வரும்போதே எல்லாம் ஊற்றிருச்சு. இப்போ பாரு ஜல்லடை பாரு அப்படின்னா. பார்த்தோன்னே தாத்தா இன்னும் கொஞ்சம் அழுக்கு இன்னும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு தாத்தா அப்படின்னா. இப்போ மறுபடியும் போய் தண்ணி கொண்டுட்டு வா அப்படின்னாராம். கொண்டுட்டு வரும்போது அவனுக்கு அந்த ஜல்லடை இப்போ பாரு அப்படின்னாராம். அதில் வந்த தண்ணி பூரா எல்லாம் கீழே கொட்டி போயிடுச்சு. ஜல்லடை பார்த்தா முக்கால்வாசி எல்லாமே அந்த அழுக்கெல்லாம் அந்த கருப்பு க அடுப்பு கறியெல்லாம் போயிடுச்சான். அடுத்தது பார்த்தா இன்னும் கொஞ்சம் போய் அள்ளிட்டு வாப்பா அப்படின்னாராம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கொண்டுட்டு வா அப்படின்னாராம். கடைசியாக கொண்டுட்டு வரும்போது பார்த்தா அந்த ஜல்லடை வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு பியூராக இருந்ததாம். அப்படி தான் தம்பி நம்முடைய வாழ்க்கை. இந்த வேதத்தை நீ படிக்க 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 உன் வாழ்க்கையில் வருகிற ஆசீர்வாதத்தை பாரேன். ஒன்று, இந்த வேதத்தை நம்ம படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கை சுத்தமாகும்.
ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது, அது உள்ள எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீர் நடக்க கவனமாக இரு, நடக்க கவனமாயிரு, அதன்படி செய்ய கவனமாயிரு, அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க நீங்கள் கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் முழுவதையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக மூன்றாவதாக நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, தெசலோனிக்கேயர் பட்டணத்தில் உள்ளவர்களை பார்க்கிறோம், பெரோயா பட்டணத்தார்கள் நற்குணசாலிகளால் இருந்தார்கள். காரணம், இந்த வேத வசனங்களை தினந்தோறும் அந்த வா வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தபடியாக சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் நான் பார்க்கும்போது, அவன் தேவன் அருளிய வேத வசனங்கள், வேதமே அவன் இருதயத்தில் இருந்தது. இந்த இருதயத்தை அதில் உள்ளத்தில் அந்த இருதயம் இருதயத்தில் வேத வசனம், வேதமே அதில் இருதயத்துக்குள்ளே இருந்தது. அந்த வேதம்தான் ஒரு மனிதனை பாதுகாக்கிறது. ஒரு சமயம் சாது சுந்தர் சிங்கை நாலு மந்திரவாதிகள் வந்து அவரை ஏதாவது சேதப்படுத்தணும், அழிக்கணும்னு நினச்சாங்க. அப்போ அவர் கையில் வேதம் வச்சுருந்தார். இந்த வேதத்தை கீழே வைங்க, உங்களை எங்கள் உங்களால் எங் எங்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னா வேதம் வச்சுட்டாராம். இல்லை, உங்கள் பாக்கெட்டில் ஒரு வசனம் இருக்குது, அதை எடுத்து வைங்க அப்படின்னாராம். அதையும் எடுத்து வச்சாராம். அவர்களால் ஒன்றும் செய்ய முடியல. கடைசியில் வேதமாகிய இயேசுவே அவருடைய இருதயத்தில் இருந்தாராம். எந்த தீய சக்தியும் மந்திரவாதியும் அவர்களை அழிக்க முடியல. தினந்தோறும் இதை வாசிக்கிறீங்களா? கடைசியாக சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தஞ்சில் இந்த வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு, நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இன்றையிலேருந்து அதை படிக்கிறீங்களா? அதை தியானம் பண்ணுறீங்களா? அதை உட்கொள்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவரை வாசிக்கிற பிள்ளைகளாக, நேசிக்கிற பிள்ளைகளாக ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க. ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் அவர்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.